அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் உள்ள ஜாதகர் போலீஸ், இராணுவம் போன்ற சீருடை பணிகளுக்கு செல்வார். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கும் மற்றும் நிலம், வீடு வாங்கி விற்கும் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். இவருக்கு மருத்துவ குணம் இருக்கும். தன்னுடைய சொந்த தொழிலில் உடன் பிறந்த சகோதரனையும் உடன் வைத்திருப்பார்கள். தொழில் வளர்ச்சி கிடைத்தவுடன் தொழில் செய்யும் இடத்தை சொந்தமாக வாங்கிக் கொள்வார்கள். மேலும் இவர்கள் மிஷினரி சம்பந்தப்பட்ட லேத் ஒர்க் போன்ற தொழில்கள் செய்யலாம். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள்.